ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி துலா லக்னத்திற்கு இந்த பதிவு 8 நாட்களுக்கான தினப்பலன் ஜனவரி 28 முதல் பிப்ரவரி 4 வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கிறோம். துலா லக்னத்திற்கு முதல் நாளான ஜனவரி 28 செவ்வாய்க்கிழமையில் சந்திரன் வந்து 3ஆம் இடமான தனுசு ராசியில் உத்திராட நட்சத்திரத்தில் 8:58க்கு ஆரம்பிக்கிறார். முதல் பாதம் தனுசு ராசியில் முடிந்து ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் மகர ராசியில் இருக்குது. மதியம் 2:51 மணிக்கு சந்திரன் மகர ராசிக்கு மாறிடுவார். அப்போ சூரியனை போல் பலன் தரக்கூடிய இந்த நாள் வந்து சூரியன் வந்து மகர ராசியிலே இருக்கார். சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். குரு நமக்கு 8ல் இருக்கிறனால இன்றைக்கி நம்ம உற்பத்தி சார்ந்த தொழில்கள், நம்ம பார்க்குற வேலை அல்லது வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, இது சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். பட் அந்த காரியங்கள் நடக்கும். ஆனால் அது வந்து கொஞ்சம் அலைச்சலின் பேரில் நடக்கும். கொஞ்சம் அதில் வந்து நஷ்டப்படாமல் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும், அசால்ட்டு பண்ணாமல் இருந்துக்கணும். மற்றபடி நமக்கு வந்து உறவுகள் சார்ந்த விஷயத்தில் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மனப்பான்மை இருந்தால் நல்லது. இந்த அன்னைக்கு புதனும் வந்து உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கார். புதன் வந்து நமக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறனால கல்வி படிக்கிறவங்களுக்கும் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கும் ஸ்டேஷ்னரி, புரோக்கரேஜு, ஏஜென்சி இது மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் நடத்துகிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். ஜனவரி 29 புதன்கிழமை வந்து திருவோண நட்சத்திரம். இப்போ சந்திரனுடைய நட்சத்திரத்திலே 4ல் போகும்போது சூரியனும் அங்கே இருக்கிறனால சூரிய சந்திரன் சேர்க்கை பலனை தருது. 8ல் இருக்கிற குருவும் சந்திரனுடைய அமைப்பில் இருக்கிறனால 4 8ங்கிற காம்பினேஷனில் குரு சந்திரன் வந்து இருக்கிறதுனால நமக்கு உற்பத்தி சார்ந்த தொழில் சார்ந்த ஒரு ஒர்க்லோடு வந்து அதிகமாக இருக்கும். பட் வந்து உறவுகள் சார்ந்த வகையிலையும் கொஞ்சம் மனஸ்தாபங்கள், சஞ்சலங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சந்திரன் அப்படின்னாலே சஞ்சலம், ஈகோ அப்படின்னு அர்த்தம். அதை விட்டு கொடுத்து போயிட்டிங்கன்னா இன்றைக்கி நல்லாயிருக்கும். தொழிலுக்கு நல்லாயிருக்கும், பொருள் வரவுக்கு நல்லாயிருக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஓவர் டைம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஜனவரி 30ஆம் தேதி வியாழக்கிழமை அவிட்ட நட்சத்திரம். சந்திரன் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. செவ்வாய் கிரகம் வந்து நமக்கு 9ஆம் வீட்டில் புனர்பூச நட்சத்திரத்தில் குரு நட்சத்திரத்தில் உட்காந்து குரு 8ல் இருக்கார். அதே மாதிரி உப நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து நம்ம துலாத்துக்கு 5ல் இருக்கார். அதனால் ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி வந்து ஒரு அவமானத்தை கொடுக்குற மாதிரி, ஒரு டென்ஷனை கொடுக்குற மாதிரி, ஒரு டார்ச்சரை கொடுக்குற மாதிரி வந்து அதில் வந்து கேன்சல் ஆகிடும். அதிலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அதனால் ஒரு ஐடில்னஸ்ஸாக இருக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லை, லீவ் போட்டுக்கலாம், அல்லது ஏதாவது வீட்டில் சுப காரியங்களுக்கு பண்ணலாம், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு போகலாம். அந்த மாதிரி போகக்கூடிய அமைப்பு. உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்கும்.
அதே போல் ஜனவரி 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சதய நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். ராகு வந்து நமக்கு 6ஆம் வீட்டில் இருக்கார். ஆனால் சனியினுடைய நட்சத்திரம், சனியினுடைய உபநட்சத்திரம் கேதுனுடைய அந்தரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி வேலை சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். திடீர்னு ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கிறது, வெளிநாட்டு பிரயாணம் கிடைக்கிறது, ட்ரீட்மெண்ட்டு, ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக செலவு பண்ணுறது, இது மாதிரி கடன் வாங்கி கடன் அடைக்கிறது, இது மாதிரி சில நிகழ்வுகள் நடக்கும். பிப்ரவரி 1ஆம் தேதி சனிக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம். சந்திரன் வந்து குருவனுடைய நட்சத்திரமான பூரட்டாதியில் கும்பராசியில் போகிற அதே வேளையில் செவ்வாய் 9ஆம் இடத்துல குருவனுடைய இன்னொரு நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கார். சனி கிரகமும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் 5ஆம் வீட்டில் இருக்குது. அப்போ 5ம் 9ம் மிஞ்சு பலன்னு சொல்கிற மாதிரி இன்றைக்கி உறவுகள் சார்ந்த நன்மைகள், மகிழ்ச்சியான தருணங்கள், கேளிக்கைகள், கொண்டாட்டங்கள் இது மாதிரி போகும். ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட ஈடுபாடு, கமிஷன் துறை, ஐடி லைனு இது மாதிரியான ஈடுபாடுகள் நல்லா தரும். நண்பர்கள் வகையிலையும் மூத்த சகோதர சகோதரி வகையிலையும் நன்மைகள் நடக்கும். மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்திலையும் மகிழ்ச்சி கிடைக்கும். கலை சார்ந்த திறமைகள் வலிமை வெளிப்படும். பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். நம்மளுக்கு 6ஆம் வீட்டில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறதே வேளையில் அங்கே ராகுவும் அதே உத்திரட்டாதியில் இருக்கிறனால ராகு சந்திரன் சேர்க்கை கிரகண தோஷத்தை கொடுக்குது. அதே போல் சுக்கிரனும் அங்கே சேர்றாரு. ராகு சுக்கிரன் சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில் வந்து நல்லா நெளிவு சுழிவோடு பண்ணுறது, நுணுக்கமான காரியங்களை பண்ணுறது, டெக்னிக்கல் ஒர்க்கெல்லாம் நல்லா டெவலப் பண்ணுறது, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். மருத்துவத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு சிறப்பான பேர் கிடைக்கும். அதனால் இன்றைக்கி பண வரவு, தொழில் பலம் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் வந்து கணவன் மனைவி உறவுலையோ மற்ற குடும்ப உறவுகள்லையோ கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு ஈகோ இருக்கும், ஒரு சலசலப்பு இருக்கும். அதனால் அதை விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிப்ரவரி 3ஆம் தேதி திங்கட்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஆனால் 4ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் இந்த பரிவர்த்தனை நடக்குது புதன் சந்திரன். அது வந்து தொழில் சார்ந்த விஷயமாகட்டும், நம்ம வந்து உற்பத்தி தொழில் அல்லது வீடு கட்டுறது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, அல்லது வீட்டு கடன் சம்மந்தப்பட்டது, வீட்டு வாடகை வசூல் பண்ணுறது, இது மாதிரி நிகழ்வுகளெல்லாம் நடக்கும். புதனுடைய உபநட்சத்திரம் சனியாக இருக்கிறதுனால ஒரு பிரச்சனைகள், கடன்லேருந்து விடுபடுறது, வழக்குலேருந்து விடுபடுறதுக்கெல்லாம் இன்றைக்கி சாதகமாக இருக்குது. பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். நம்மளுக்கு 7ஆம் வீட்டில் மேசராசியில் கேதுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. கேது 12ஆம் வீட்டில் சூரியனுடைய நட்சத்திரத்துலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்துலையும் இருக்கிறனால, சனி 5ஆம் வீட்டில் இருக்கிறனால இன்றைக்கி நமக்கு வந்து சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு செலவுகள் வர்ற மாதிரி இருந்தது, ஒரு டென்ஷன் வர்ற மாதிரி இருந்தது, அல்லது நம்மளை நாமளே வருத்திக்கிற மாதிரி இருந்தது, ஒரு மனக்கவலை கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சி ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அதனால் குழந்தைகள், கணவன் மனைவி உறவு, மற்றும் சுபகாரியங்கள் இதுக்கெல்லாம் சாதகமாக அமையக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. இப்போ இந்த மாதிரி 8 நாட்கள்லேயே நம்ம நட்சத்திர ரீதியாக பலன் பார்த்தோம். ஆனால் நம்ம இன்னும் துல்லியமாக போகணும். அப்போ நம்ம ஜாதகத்தை பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிச்சிட்டோம் அப்படின்னா, 12 பாவத்திற்கான உபநட்சத்திரங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எந்த கிரகம் நமக்கு தொழில், எந்த கிரகம் நமக்கு ஆதாயமாக இருக்குது, பண வரவு கொடுக்குது, எந்த கிரகத்தினால உறவுகள் நல்லாயிருக்கும், எந்த கிரகம் நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோச்சார பலன்களை பார்க்கும்போது அதையெல்லாம் பயன்படுத்தணும். இப்போ லக்ன உபநட்சத்திரமே நம்ம சிந்தனையை வந்து இயக்கிற கிரகம். அது வந்து என்ன தொடர்பில் இருக்குது, அது என்ன நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கோ அந்த நட்சத்திர தொடர்பின் மூலமாக தான் நம்ம வாழ்க்கையில் வந்து விதி கொடுப்பனை இருக்கும். அப்போ இன்ன காரியத்துக்காகத்தான் நம்ம அது பிறந்திருக்கிறோங்கிறத அந்த கொடுப்பனை வந்து காட்டி கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த ஜோதிட முறையை வந்து பயன்படுத்துங்க. பயன்படுத்தும் போது நமக்கு திசாபுத்தியிலையும் பார்த்துக்கலாம், கோச்சாரத்துலேயும் பார்த்துக்கலாம். இதெல்லாம் வளர்ச்சி பண்ணுறதுக்கு ஜோதிட ரீதியாக நம்மளை வந்து நம்மளுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்கறதுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த நம்முடைய துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சமூக ஈடுபாடு நமக்கு இருக்குது. சமூகத்தினுடைய ஈடுபாடு, பொறுப்புணர்வு, ஆண் பெண் உறவு எல்லாமே பழகிறதுல சமநிலையில் பார்க்கக்கூடிய ஒரு ஈடுபாடு இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் நம்ம 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கார், புதன் இருக்கார் இந்த வாரத்தில். அதே மாதிரி நமக்கு ராகு வந்து 6ஆம் இடத்துலையும் குரு வந்து 8ஆம் இடத்துலையும் இருக்கிறனால வேலைக்கு எவ்வளோ தூரம் நல்லா இருக்கோ அதே சமயம் உறவுகளுக்கும் மனசுக்கும் சின்ன சின்ன சலனங்களை கொடுக்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.